மனிதனுடைய அடிப்படையான பிரச்சனை என்னென்னா, அவனுக்கு இந்த காரண அறிவுன்றது ஒன்று வந்துடுச்சு. இந்த காரண அறிவு உங்களுக்கு கொடுத்தது என்னத்துக்குன்னா, உங்கள் பிழைப்புன்றது நீங்கள் மித்த மிருகங்கள் மாதிரி வாழ்க்கை முழுக்கமாக அதே திணிக்காம அது சுலபமாக நடத்தினா, இவ்வளோ புத்தி இவ்வளோ மூளை கொடுத்துட்டாங்களே, அந்த புழு இவ்வளோ இருக்குது, அதுக்கு இவ்வளோதான் மூளை, அது கூட அதோடைய பிழைப்பு நடத்துக்குது, நல்லாவே நடத்துக்குதா இல்லையா? ஆனால் உங்களுக்கு இவ்வளோ மூளை கொடுத்தது என்னத்துக்குன்னா, உங்கள் பிழைப்பு பெரிய விஷயமா இல்லாமல் நீங்கள் சுலபமாக நடத்தினா மித்த வாய்ப்பு இருக்குது இந்த உயிருக்கு. அந்த வாய்ப்பு எல்லாமே நீங்கள் தேடுவீங்க, பார்க்குவீங்கன்னு ஒரு நம்பிக்கையெல்லாம் இயற்கையாக உங்கள் மூளை இவ்வளோ பெருசாக வளர்த்துருச்சு. ஆனால் 90% மனிதர் இந்த இயற்கை, இந்த படைத்தலுக்கு மூலமானது ஏதோ இது நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியே இருக்கிறாங்க. அவர் வாழ்க்கை முழுக்கமாக பிழைப்புலையே இருக்கிறாங்க. எனக்கு என்ன ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுன்னா, ஒரு 12-14 வயசில் இருக்கிற சின்ன குழந்தை போய் கேட்டாலும் அவர் கூட ஜாபு ஜாபு ஜாபுன்னு இருக்கிறாங்க. அவருக்கு அப்போவே பிழைப்பு பிரச்சனை வந்துடுச்சு, என்ன சம்பாதிச்சுக்கிறது? பிரபஞ்சத்தில் இருக்க எல்லா விலங்கும் எப்படியோ சாப்பிட்டுக்குது, சாப்பிட்டுதா இல்லையா? ஆ, கொசு பாருங்க எவ்வளோ நல்லா சாப்பிட்ருக்குது இப்போ, சாப்பிட்றாங்களா இல்லையா நல்லாவே? அவரெல்லாம் வாழ்கிறப்போ இவ்வளோ பெரிய மூளை வச்சு சின்னதுலேருந்து எப்படி சாப்பாடு சம்பாதிக்கிறது, எப்படி சாப்பாடு சம்பாதிக்கிறது, இது ஒரு அசிங்கம் வந்துடுச்சு நம்ம சமூகத்தில். இவ்வளோ பெரிய மூளை வச்சு அதெல்லாம் நினைக்க தேவையில்லை. நீங்கள் இவ்வளோ பெரிய மூளை உங்களுக்கு கொடுத்தது என்னத்துக்குன்னா, பிழைப்பு தாண்டி இன்னொரு நோக்கம் இருக்குது இதுக்கு, அந்த நோக்கத்துக்காக உபயோகப்படுத்தாங்கன்னு கொடுத்தாங்க. ஆனால் அந்த நோக்கம் நிறைய பேருக்கு வராததுனால பிழைப்பே அந்த அளவுக்கு வளர்த்துறாங்க. பிழைப்பு என்ன, சின்ன வயசுல இருந்தால் 2 சாப்பாடு சாப்பிட்டா முடியுது, கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா ஒன்று சாப்பிட்டாலே முடியுது.
அவ்வளோதான் பிழைப்பு, மித்ததெல்லாம் பொழுதுபோக்கு, அவ்வளோதானே. இது மேலே வேற காட்டுங்க, நான் மேலே காட்டலையே. மேலே பிரச்சனை என்னத்துக்கு வந்துச்சுன்னா, யாரோ உணர்ந்தவங்க சொன்னாங்க, டே முட்டாள், உனக்கு மேலே இன்னொன்று இருக்குது சொன்னால் மேலே பார்த்துட்டா முட்டாள். உனக்கு மேலே ஒன்று இருக்குதுன்னு சொன்னால் இங்கேயா மேலே? இந்த பிரபஞ்சத்தில் யாருக்கு எது மேலே எது கீழே யாருக்கு தெரியல? தெரியுமா? இந்த பிரபஞ்சத்தில் எது மேலே எது கீழே யாருக்காலும் தெரியுமா? தெரியாது. இது மேலே கிடையாது, இது மேலே கிடையாது. என்னதுக்கு பூமி ரவுண்டாக இருக்குது, தமிழ்நாட்டில் வேற உட்காந்துருக்கிறீங்க, நார்த் போலில் கூட இல்லை, சுத்துது வேற. எங்கே மேலே எங்கே கீழே சுற்றி சுற்றி போட்டிருக்குது. இது மாயம். எது மேலே எது கீழேன்னு தெரியல. இப்போ நீங்கள் என்ன சும்மா உட்காந்துருக்கீங்களா இல்லை யோகா பண்ணியிருக்கலாங்கன்னு தெரியல உங்களுக்கு. தலை மேலே நின்னாதானே யோகா. இப்போ தலை மேலே நின்று இருக்கீங்களா அப்படி உட்காந்துருக்கீங்களா ஒன்றும் தெரியலையே. அதனால ஆஸ்திகனா நாஸ்திகனா மாற வேண்டாம். ஆன்மீகம்னு என்னன்னா தேடுதல். தேடுதல் என்ன புரியல, புரிஞ்சுக்கணும்னு ஆர்வம். ஆர்வம் கொள்றதுக்கு ஏதோ ஒன்று பண்ணுறீங்க. நீங்கள் ஆர்வமாக வச்சுக்கணும், உங்கள் ஆர்வமாக வச்சுக்கணும்னு நானும் ரொம்ப வேலை பண்ணுறேன். நீங்கள் ஆர்வம் கொல்லணும்னு ஏதோ ஒன்று பண்ணுறீங்க. ஆர்வம் கொல்லிட்டான் கொன்னிட்டான் புரிஞ்சுக்க முடியுமா? பசி போயிடுச்சுன்னு சாப்பிட முடியுமா? ஆர்வமே கொல்லிட்டான் புரிஞ்சுக்க முடியுமா? ஆர்வம் தீவிரமாக பண்ணிக்கணும். இந்த வயசுலேயே முடிவுக்கு வர வேண்டாப்பா, முடிஞ்சு போயிடும். முடிவுன்னு என்ன, முடிஞ்ச மாதிரி தானே. முடிவு வேண்டாம். நமக்கு படைத்தல் மட்டும்தான் நம்ம கண்ணில் பட்டது. ஆனால் படைத்தல் ரொம்ப கவனமாக பார்த்தீங்கன்னா படைத்தலுக்கு மூலமானது அதுலேயே இருக்குது. உங்கள் மூச்சு நடக்குதுப்பா? மூச்சு இது நடக்குதா? டுப் டுப் ஆகுதா? நிறைய இன்னும் உறுப்புகள் இருக்குது, ஒன்றும் சத்தம் இல்லாமல் செயல் பண்ணுது. இது ஒன்றும் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, மித்ததெல்லாம் பண்ணுது தானே. மித்த உறுப்புங்கள் எல்லாம் வேலை பண்ணுது தானே. மூளை ஒன்றும் வேலை பண்ணலன்னு என்ன இருக்குது அதில் பெரியவா? மித்ததெல்லாம் செயல் செய்யுது. நீங்கள் நடத்துனீங்களா? நீங்கள் நடத்துனீங்களா? இல்லை. இந்த பூமி சுத்துது, நீங்கள் சுற்றி வச்சிருக்கீங்களா?
படைத்தலுக்கு என்னென்ன இருக்குதோ, ஒரு அணு இருந்தாலும் அதில் நடக்கிற செயல் அதுக்குள்ளேருந்து நடக்குது, இதில் நடக்கிற செயல் இதுக்குள்ளேருந்து நடக்குது, பூமியில் நடக்கிற செயல் பூமிக்குள்ளேருந்து நடக்குது, இந்த சூரிய மண்டலத்தில் நடக்கிற செயல் இந்த மண்டலத்துக்குள்ளேயே நடக்குது. அப்படின்னா படைத்தலுக்குள்ள படைத்தலுக்கு மூலமானது இருக்குதா இல்லையா? அப்படின்னா நாம் கொஞ்சம் முடிவுக்கு வராமல் படைத்தலுக்கு இன்னும் கொஞ்சம் ஆழமான கவனம் கொடுக்கணும். மேலோட்டமாக பார்த்தா இப்படி இங்கே பெண்ணு இங்கே ஆணு உட்காந்துருக்குறாங்க, இன்னும் கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்கன்னா அது வேற விஷயம். அதனால முடிவுக்கு வர வேண்டாம், தேடுதல் தானே வேணும். தேடணுன்னா கொஞ்சம் கூர்மையாக வச்சுக்கணும் தானே, இது தீவிரமாக கூர்மையாக. முடிவுக்கு வந்துட்டேன்னா தயிர் சாதம், சாப்பாடு முடிக்கணும்னா தயிர் சாதம் தானே கடைசியில். அதுக்கப்புறம்.